சார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் இளைஞரின் எழுச்சி நாயகன் எதிர்கால தமிழகம் மக்கள் எழுச்சியோடு எதிர்கால தமிழகத்தை உருவாக்க இருக்கிற விஜய் அவர்கள் நம்முடைய ஈரோடு மாவட்டத்தில் வருகின்ற பதினாறாம் தேதியன்று சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள் வாரிமுகாலுக்கு அருவாமையில் இருக்கிற இடத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் காவல்துறை கண்காணிப்பாளரிடத்திலும் கடிதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது அதற்குரிய அனுமதியை பெற்றவுடன் பணிகள் விரைந்து அரசு என்ன நடவடிக்கை மேற்கொள்ள இருக்க வேண்டும் என்கிறார்களோ அதை நிறைவு செய்து வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் சிறப்பு ரோட் ஷோ இதுக்காக நேரடியாகவே தனியார் இடத்தில் தான் அது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது ரோட் ஷோ என்பது இப்போது தவிர்க்கப்பட்டிருக்கிறது ஆகவே தனியார் இடத்தில் அது தேர்வு செய்து இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது

சரி தமிழகமே ஒரு திருப்பு முனை உருவாகி கொண்டிருக்கிறது கெஸ்ட் ஹவுஸ் கெஸ்ட் ஹவுஸ் உங்களை போன்றவுடைய குழந்தைகள் இன்றைக்கு பல்லு கல்லூரிக்கோ பள்ளிக்கோ செல்கிற குழந்தைகள் உங்களிடத்தில் என்ன சொல்கிறார்கள் என்பதை நீங்களே அறிவீர்கள் மாற்றங்கள் ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள் நான் சொல்லி தேவையில்லை உங்கள் உள்ளங்களில் அது நிறைந்திருக்கிறது குழந்தைகள் சாப்பிடுகிற போதும் தாய் தந்தை இடத்துல என்ன சொல்கிறா என்பது நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள் கலந்துக்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க இந்த விட அது அரசு விதிமுறைக்கு ஏற்ப நான் கலந்து கொள்ளப்படும் சரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதிமுகவில் இருந்த நாஞ்சில் சமத்து குறைஞ்சிருக்கார் இப்போ முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் இருக்கவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா பொறுத்திருந்து பாருங்க சரி நடக்கப் போகிறது என்பதில் நீங்களும் காணப்போகிறீர்கள் அன்றைய தினம் ஏதாவது முன்னாள் அமைச்சர்கள் சேர வாய்ப்பு இருக்காங்க ஏன்னா நீங்க கோவி திருமணப்போ வந்து சொன்னீங்க பல முன்னாள் அமைச்சர்கள் வந்து சேர வாய்ப்பு இருக்கிற பதினாறாம் தேதி தான் சொல்லுவீங்க அன்னைக்கு சேரது வாய்ப்புடுவேன் பதினாறாம் தேதி பொறுத்து இருந்து பாருங்க நான் உனக்கு நீங்க நீங்கள் இருந்தேன் நீங்க சொன்னீங்க அங்கே ஆளை போய் வச்சு வெளியே போகக்கூட மாட்டாங்க சரி இப்போ வந்து